அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியினுடைய மகிமை மற்றும் இவரின் சக்தி வாய்ந்த உபாசனை சக்தி மந்திரம் தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் என்றாலே மிகவும் சக்தி வாய்ந்த தலம், சூரனை வதம் செய்த தலமாகும். இங்கு நம் சென்று வந்தாலே நமக்கு சகலவிதமான பாவ விமோச்சங்களும் நிவர்த்தியாகும். நாழிக்கிணற்றில் குளித்தாலே நமக்கு முன் ஜென்மத்தில் செய்த அனைத்து கர்ம வினைகளும் உடனே நீங்கக்கூடிய வல்லமை இந்த திருச்செந்தூர் நாழிக்கிணற்றில் உள்ளது. இங்கு சண்முகரே கடலாக இருக்கிறார். சண்முகர்காண்டவே கடல் உருவானது. இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை நம் உபாசனை செய்தாலே போதும், நமக்கு பிறப்பதெல்லாம் ஆண் குழந்தையாகத்தான் பிறக்கும் வீட்டில். நீங்கள் அனுபவத்தை கண்ட உண்மையும் கூட. எவர் ஒருவர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை உபாசனை மற்றும் பக்தியாக வழிபாடு செய்கிறாரோ அவருக்கு வீட்டில் முதல் குழந்தை ஆண் குழந்தைகள் பிறக்கும். தொடர்ந்தும் 2 3 ஆண் குழந்தைகள் பிறக்கும். எல்லாம் முருகனுடைய அருளால் தான் இது நடக்கும். நீங்கள் எதிராளிகளுக்கு செய்யப்பட்ட எந்த விதமான செய்வினை தோஷத்தையும் முறியடிக்கக்கூடிய வல்லமை நமது சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு இருக்கிறது. இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை நம் சில மந்திர உபாசனையின் மூலம் நம் வரவழைத்து நமது காரியங்களை சித்தி செய்து கொள்ளலாம். போர்க்கடவுளான நமது சிவசுப்பிரமணிய சுவாமியை வழிபாடு செய்தாலே போதும், நமது அனைத்து காரியங்களும் வெற்றி அடைந்து விடலாம். இந்த மகா மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஓம் ஸ்கந்தாய நம, ஓம் குகாய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் சக்தி தாராய நமக, ஓம் தேவஸ்திரூபாய நமக, ஓம் பக்தவக்ஷாய நமக, உமா சதாய நமக, ஓம் குமாராய நம, ஓம் லேகன் திரைதாய நமக, ஓம் அக்னி ஜன்மனே நமக, ஓம் விசாகாய நம, ஓம் சர்வஸ்வாமினே நமக, ஓம் கந்தஸ்தயாய நமக, ஓம் ஆகஸ்தயாய நமக, ஓம் மனோகராய நமக, ஓம் பிரதப்தாய நமக, ஓம் சுதப்காராய நமக, ஓம் சந்திரவன்யாய நமக, ஓம் மாயாதாராய நமக, ஓம் மகாமாயனே நமக, ஓம் சேயனே நமக, ஓம் தேஜஸ்நிதாய நமக, ஓம் பரமசிஷ்டனே நமக, ஓம் தேவஸ்கர்பாய நமக, ஓம் ரோகநாசனாய நமக, ஓம் ஆனந்தாய நமக, ஓம் அமிர்தாய நம, ஓம் பிரணாய நமக, ஓம் விக்ரனாய நமக, ஓம் மகாதேவாய நம, ஓம் சண்முகனாய நமக, ஓம் லிக்னநாயகாய நமக, ஓம் வேதமத்யாய நமக, வல்லே தேவஸ்னே சமேத சுப்பிரமணிய சுவாமியே நமக. நானுவித பரிமாள பத்திர புஷ்பாணியாய சமர்ப்பயாமே.
இந்த மகா சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம் தினமும் வீடுகளில் நம் உபாசனை செய்து வந்தாலோ, மந்திர உபாசனம் செய்து வந்தாலோ நமக்கு அனைத்து விதமான காரியங்களும் வெற்றி கிடைக்கும். சுப்பிரமணிய சுவாமியை நினைத்தாலே நமக்கு முக்தி கிடைக்கும். அரசு பணி முதலிய அனைத்து விதமான காரியங்களையும் நாம் உடனடியாக வெற்றி விடலாம். குறிப்பாக தீய சக்திகளிலிருந்து நம்மை காக்கக்கூடிய வல்லமை இந்த சுப்பிரமணிய சுவாமிக்கு இருக்கிறது. நம் முருகப்பெருமானை நமது உபாசனை மூலம் வெற்றி கொண்டாலே போதும், நமது ஆட்கொண்டாலே போதும், அவருடைய கருணை கடாட்சியத்தால் நம் அனைத்து விதமான காரியங்களும் வெற்றி அடைந்து விடலாம். நீங்கள் எப்பொழுதுமே திருச்செந்தூருக்கு சென்று வந்தாலே உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே போல பௌர்ணமி அன்று கடலில் நீராடி நீங்கள் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்தாலே போதும், உங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் நன்மைகளும் கிடைக்கும். மேலும் சிவசுப்பிரமணிய சுவாமி ஸ்தலம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த சிவசுப்பிரமணிய சுவாமியை நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். முன் ஜென்மத்தில் செய்யக்கூடிய அனைத்து கர்ம பலன்களையும் அளிக்கக்கூடிய வல்லமை இந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு இருக்கிறது. முருகப்பெருமான் தனது தந்தையான சிவனை பூஜித்ததால் இத்தலத்திற்கு சிவசுப்பிரமணிய சுவாமியும் என்றும் பெயரும் உண்டு. பஞ்சலிங்கங்கள் உடையது இந்த ஸ்தலம். அனைவரும் நமது யூடியூப் வீடியோவுக்கு ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளும். நமது புதிய யூடியூப் சேனல் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு முழு ஆதரவு அளித்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.